அசிடிட்டிக்கான வீட்டு வைத்தியம். உணவு குழாய்க்குள் வயிற்று அமிலங்கள் பின்னடைவு இருக்கும் பொழுது ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஏற்படுகிறது. இதனை நாம் வீட்டிலேயே சரி செய்யலாம். ஒன்றாவது பேக்கிங் சோடா. ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடாவை கலந்து உட்கொள்ளவும். இது வயிற்றில் உள்ள அமிலங்களை நடுநிலைப்படுத்துகிறது. இரண்டாவதாக இஞ்சி. இஞ்சி தேநீர் அல்லது இஞ்சியை மென்று சாப்பிட்டால் அது பலன் தரும். இஞ்சியில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் உள்ளன. மூன்றாவதாக ஆப்பிள் சைடர் வினிகர். ஒரு டீஸ்பூன் ஆப்பிள் சைடர் வினிகரை தண்ணீரில் கலக்கவும். இது ஜீரணத்தை மேம்படுத்தி ஆசிட் ரிஃப்ளெக்ஸை குறைக்கிறது. நான்காவதாக ஆலோவேரா ஜூஸ். கற்றாழை ஜூஸ் ஜீரண சக்தியை அதிகரிப்பதோடு வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. ஐந்தாவதாக பெருஞ்சீரகம், ஃபெனல் சீட்ஸ். உணவுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தை உட்கொண்டால் அது ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. வயிற்றில் உள்ள அமிலங்களும் நியூட்ரலைஸ் ஆகும். அதிக எடை வயிற்றை அழுத்தும் பொழுது ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வருகிறது. ஆகையால் உடல் எடையை குறைப்பது நல்லது. மேலும் ஆசிட் ரிஃப்ளெக்ஸை தூண்டும் உணவுகளை தவிர்ப்பதும் நல்லது.